அரசி வந்துட்டு இந்த அளவுக்கு தைரியமா குமார் பத்தின உண்மையில முத்துவேல்கிட்ட சொல்லி புரிய வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டியன் வீட்டுல வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்து முடிச்சிருச்சு. அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம வீட்டு ஆளுகெல்லாம் அங்க போறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க கூட பேசியிருக்காங்கிற விஷயத்த சக்திவேல் வந்து முத்துவேல்கிட்ட சொல்லிடுறாரு. அப்ப இருந்தே சக்திவேல் சொல்றதை மறுபடியுமே வந்து முத்துவேல் நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் நம்ம வீட்டாளுங்க யாருமே அவங்க கூட பேசக்கூடாது, இதுக்கப்புறம் பேசிங்கன்னா இந்த வீட்டுல நீங்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலுமே வந்துட்டு சக்திவேல் குமாருக்கு சப்போர்ட்டா மாறிட்டாரு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு குமார் வந்துட்டு மறுபடியுமே போய் அரசி கிட்ட பிரச்சனை பண்ண பாக்குறாரு. ஏற்கனவே ராஜி வந்துட்டு அரசிக்கு சப்போர்ட்டா போய் முத்துவேல் கிட்ட குமார் வந்து அரசி கிட்ட பேச ட்ரை பண்ற விஷயத்த சொல்லி தான் வச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் செந்திலுமே வந்துட்டு குமார் வந்து அரசி கிட்ட பேச ட்ரை பண்றதை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்படி வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஆல்ரெடி வந்து குமார் பிரச்சனை பண்றதே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் இதுக்கப்புறம் பாண்டியன் வீட்டாளுக்கு எது சொன்னாலும் நம்ப மாட்டாரு. அண்ணன் இப்ப முழு மனசா நம்ம சைடு வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நீ போய் தைரியமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து குமாருக்கு ஐடியா கொடுத்து அரசி கூட பேசுறதுக்காக அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்காரு. வழக்கம் போல குமாரும் போயிட்டு அரசி கிட்ட பேச ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. குமார் என்னதான் தன்னை நல்லவனா காட்டிக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அரசி அதெல்லாம் எதையுமே நம்புற மாதிரியே இல்ல. குமார் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்பயே பாட்டி தான் என் கூட பேச சொன்னாங்களான்னு சொல்லிட்டு அரசியும் கேக்குறாங்க. ஆமா பாட்டி தான் வந்துட்டு இந்த வீட்டாளுங்க எல்லாத்தையும் நீ பேசணும், பெரியவங்க சண்டை போட்டுப்பாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, அதனால சின்ன பசங்க நீங்க எல்லாம் பேசாம இருக்க கூடாதுன்னு சொல்லி பாட்டி தான் என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் வந்து நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்லிடுறாரு. சரி வா, எனக்கும் பாட்டியை பாக்கணும் போல ஆசையா இருக்கு, வா உங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியுமே வந்துட்டு ரொம்பவே தைரியமா குமார் கூப்பிட்டு பாட்டியை பாக்குற மாதிரி வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அரசி குமாரி ஒன்னா பார்த்ததும் முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருமே ரொம்பவே சாக்காயிடுறாங்க. அரசி மனசை குமார் மாத்திட்டான் போல, இதுக்கப்புறம் அந்த பாண்டியன் குடும்பத்தை நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காரு. ஆனா வீட்டுக்குள்ள போற அரசி வந்து முத்துவேல் சக்திவேல் கிட்ட குமார பாத்து இருக்க சொல்லுங்க, தேவையில்லாம நான் காலேஜ் போறப்பையும் நான் வெளியே போறப்பையும் என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கான், இதோட மூணாவது தடவை இந்த பிரச்சனை நடக்குது, பாட்டி சொல்லி தான் என்கிட்ட வந்து பேசுறானாமா, நீங்க எதுவும் அப்படி பேச சொன்னீங்களா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து டைரக்டா பாட்டிக்கிட்டே அந்த கொஸ்டினை கேட்டுறாங்க. நான்லாம் எதுவும் சொல்லலையமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியுமே உண்மையை சொல்லிடுறாங்க. அரசியே டைரக்டா வந்து குமார கூப்பிட்டு வந்து எல்லா உண்மையும் சொன்னதால குமார்னால இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கவே முடியல. அப்ப முத்துவேலுக்கு நல்லாவே தெரிஞ்சிருது குமார் வந்துட்டு அப்ப ஆரம்பத்துல இருந்தே அரசி கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கான், அதனாலதான் ராஜி வந்து அப்பவே நம்ம கிட்ட சொல்லி இருந்திருக்கு, வழக்கம் போல நம்ம சக்திவேல பேச்சை கேட்டு இந்த வாட்டி ஏமாந்ததுதான் மிச்சம், அசிங்கப்பட்டதுதான் மிச்சம்னு சொல்லிட்டு நீ போமா, உனக்கு இது மேல எந்த பிரச்சனையும் வராது, குமார் ஏதாவது பிரச்சனை பண்ணானா என்கிட்ட சொல்லு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து அரசிக்கு சப்போர்ட்டா பேசி அரசியை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரொம்பவே கோவமாகிற முத்துவேல் வந்து சக்திவேலையும் குமாரையும் பிடிச்சு பயங்கரமா திட்டுறாரு. இந்த விஷயம் மட்டும் பாண்டியனோட பசங்களுக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதுக்கப்புறம் குமார் அவங்க சும்மாவே விட மாட்டாங்க, நம்ம வீட்டுக்கு ஏற்கனவே கிடைச்சிருக்க அவமானம் எல்லாம் பத்தாதா, இதுல உன் பையன் போய் இந்த அவமானத்தை வேற தேடிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து குமார் பிடிச்சு பயங்கரமா திட்டி விட்டுறாரு. நம்பி வந்து அரசி கடைசியில இப்படி கவுத்து விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு அரசி மேல கோவம் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து அரசி வந்து குமார் பத்திர உண்மையை முத்துவேல் கிட்ட சொல்லி புரிய வச்சாதான் முத்துவேலுமே வந்துட்டு குமாரி சக்திவேலை கண்டிச்சு வச்சு அதுக்கப்புறமாவது சக்திவேல் பேச்ச கேட்காம இருப்பாருன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.